பார்வைத்திறன் குறையுடையோருக்கான பள்ளி திறப்பு முதல் நாளில் இனிப்புகள் வழங்கி மாணவர்களை வரவேற்ற சமூக ஆர்வலர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள TELC பார்வைத்திறன் குறையுடையோருக்கான பள்ளி இன்று திறப்பு விழா. முதல் நாள் என்பதால் சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான நவநீத பாலன் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி பள்ளியின் முதல் நாள் வரவேற்பு வழங்கி அவர்களின் கல்வி சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவரையும் வரவேற்றார். பின்னர் அவர்களின் அத்தியாவசிய தேவையான பொருட்களான உணவருந்தும் தட்டு, டம்ளர், கப், குளியல் பாத்திரம் மற்றும் பேரிச்சம்பழம், பிஸ்கட் உள்ளிட்ட பொருட்களை பள்ளியில் பயிலும் 30 மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். முன்னதாக TELC பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசு உதவி பெறும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் தமிழ்மாறன் வரவேற்றார். பள்ளி ஆசிரியர்கள் உடனிருந்தனர். பொருட்களை வழங்கிய சமூக ஆர்வலர் வழக்கறிஞர் நவநீத பாலனுக்கு மாணவ மாணவியர்கள் நன்றி கூறினர். பார்வைத்திறன் குறையுடையோருக்கான பள்ளி திறப்பு முதல் நாளில் இனிப்புகள் வழங்கி மாணவர்களை வரவேற்ற சமூக ஆர்வலர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள TELC பார்வைத்திறன் குறையுடையோருக்கான பள்ளி இன்று திறப்பு விழா. முதல் நாள் என்பதால் சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான நவநீத பாலன் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி பள்ளியின் முதல் நாள் வரவேற்பு வழங்கி அவர்களின் கல்வி சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவரையும் வரவேற்றார்.